பறந்தது உள்ளம் பாயிடை ஆடு குழல் போல் கறந்து பறந்தது உள்ளம். பாயிடை ஆடு குழல் போல் கறந்து பறந்தது உள்ளம். ஆர் கெடுவேன் உடையாய் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. பிரிவறியான்பர் நின் அருள் பெய்கழல் தாள் இணைக்கீழ் மறிவறியார் செல்வம் வந்து பெற்றார் உன்னை வந்திப்பதோ. நெறி அறியேன் நின்னையே அறியேன் நின்னையே அறியும் அறிவறியேன். நெறி அறியேன் நின்னையே அறியேன் நின்னையே அறியும் அறிவறியேன். நெறியறியேன் நின்னையே அறியேன் நின்னையே அறியும் அறிவறியேன். உடையாய் உடையாய் அடியேனும் அடைக்கலமே. வழங்குகின்றார்க்கு உன் அருள் ஆரமுதத்தை வாரிக்கொண்டு, வழங்குகின்றார்க்கு உன் அருளாரமுதத்தை வாரிக்கொண்டு விழுங்குகின்றேன் விக்கினேன் வினையேன் என் விதியின்மையால். விழுங்குகின்றேன் விக்கினேன் வினையேன் ஏன் என் விதியின்மையால். விழுங்குகின்றேன் விக்கினேன் வினையேன் ஏன் என் விதியின்மையால். விழுங்குகின்றேன் விக்கினேன் வினையேன் என் விதியின்மையால். தலங்கருள் தேனன்ன தண்ணீர் பருகத் தந்து உய்ய கொள்ளாய். அழுங்குகின்றேன் உடையாய் உடையாய் அடியேனும் அடைக்கலமே. அழுங்குகின்றேன் உடையாய் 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 சிவனே உடையாய் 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 சிவனே அடியேனும் அடைக்கலமே அடைக்கலமே. இன்னமும் சொல்லவோ உன் மனம் கல்லோ இரும்போ பெரும் பாறையோ, இரு செவியும் அந்தமோ கேளாது அந்தமோ இது உனக்கு அழகுதானோ. என் அன்னை மோகமோ இதுவென்ன சோபமோ இதுவும் உன் செய்கைதானோ. இருவில்லை தாபமோ யார் மீது கோபமோ ஆனாலும் நான் விடுவேனோ. உன்னை விட்டெங்கு என்றாலும் விழலாவேனோ, நான் உனை அடுத்தும் கெடுவேனோ. ஓஹோ, இது உன் குற்றம் என் குற்றம் ஒன்றுமில்லை, உற்றுப்பார் பெற்ற ஐயா. ஓஹோ, இது உன் குற்றம் என் குற்றம் ஒன்றுமில்லை, உற்றுப்பார் பெற்ற ஐயா. உன் குற்றமாயினும் என் குற்றமாயினும் இனி அருளை அளிக்க வருவாய். உன் குற்றமாயினும் என் குற்றமாயினும் இனி அருளை அளிக்க வருவாய். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே, தில்லைவாழ் நடராஜனே.
ஈசனே சிவகாமி நேசனே என்னை ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என்னை ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே, நடராஜனே, நடராஜனே.